பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பத்தியும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் எஃப்ஜேவோட ஆட்டிடியூட் டே பை டே ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. போன வாரமே விஜய் சேதுபதி அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வார்னிங்கா கொடுத்துருந்தாருன்னா இந்நேரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட சபதம் எடுத்திருக்கிறார்கள் அந்த சூப்பர் டீலக்ஸுக்கு போன மூணு நபர்கள். அந்த மூணு பேர் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ஸ் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்களே வச்சுப்போம் அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா ஜோவோட டபுள் சைடு கேம் அப்படின்றத நான் சொல்லிட்டு இருந்தேன். இதுல அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்கன்றதையும் பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டுருங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் அன்சீன் ப்ரோமோ என்னன்னா, மார்னிங் ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஒரு பக்கம் பிக் பாஸ் ஹவுஸ் மீன்ஸ் வந்து அவங்கள தட்டி எழுப்பும் போது அவங்க காண்டாயிட்டு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடுல எடுத்துட்டு போய் உப்பு போடுற மேட்டரை தான் ப்ரோமோவா கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு தட்டு சாப்பா அதுல கேக்குறாங்க வியானா, ஒரு தட்டு சாப்பாடு வேஸ்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்களே, இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் பண்றீங்களே, அது நல்லதா இருக்கா கரெக்டா இருக்கான்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. கரெக்ட் தானே, சாப்பாடா வேஸ்டா போறது தானே பவுல்ல போடுறீங்க நீங்க, அப்போ இவ்வளோ சாப்பாடுல எடுத்துட்டு போய் உப்பு போட்டு இவ்வளவு வேஸ்ட் பண்றீங்களே அது நியாயமான்னு கேட்கும்போது உடனே எஃப்ஜே மார்க் பண்றது, ஒரு ஆட்டிடியூடு காட்டுறது, ஜு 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 ஜோ அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே வரதெல்லாம் வெரி வெரி ஒஸ்ட் பிஹேவியர். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு எஃப்ஜே பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வியும் கேட்கறாங்க சுபிக்ஷா, என்னன்னா உப்பு இல்லை உப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அவ்வளோ உப்பு போட்டிருக்கீங்களே, அவ்வளோ உப்பு நீங்க கொட்டலாமா, இதெல்லாம் பண்ணலாமான்ற மாதிரி சுபிக்ஷாவும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல உப்பை கொட்டி அதை வந்து ஒரு கஞ்சா ஆக்கி அந்த கஞ்சி வேஸ்டா போய் இப்போ அந்த கஞ்சை காய வச்சு வத்தல் போடலாம் அளவுக்கு போயிருக்காங்க. எதுக்கு இதை வேஸ்ட் பண்ணணும்னா கேட்குறேன், அவ்வளோ உப்பு போட்டு எல்லாத்தையும் அதை அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும், அரிசி போடணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இது உங்களுக்கு தேவையா அப்படின்றது தான். இதையும் விஜய் சேதுபதி வீக்கெண்ட் எபிசோட்ல கண்டிச்சிருந்தாருன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு வேற வழியே கிடையாது, அவங்க எழுந்துக்கலே உப்பு போட்டுரும் அப்படின்ற மாதிரியே இருக்காங்க. அதை தான் இந்த ப்ரோமோலையும் காமிச்சிருக்காங்க. அதுலேயுமே கடைசியில எஃப்ஜேவோட ஆட்டிடியூடும் மார்க்கிங்கும் ரொம்ப போயிட்டே இருக்கு. அதை பார்த்து இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவும் பண்றாங்க. So F J must control his words, attitude இதெல்லாமே பண்ணணும். இந்த mocking very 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 worst behaviour மக்களே. இது அன்சீனோட ப்ரோமோ. இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். என்னன்னா, ஆல்ரெடி வியானா பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஏ நீ சவுண்ட் அதிகமாக பேசு அப்படின்றதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வியானா வந்து ஒரு விஷயத்த பண்ண வரும்போது ஆ ஒன்று நல்லா இல்லை போ அப்படின்ற மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி பேசியிருக்காரு. காலைல அவங்க ஜக்கூசியில குடிச்சிட்டு இருந்தாங்களே, ஜக்கூசியில வந்து பார்த்தீங்கன்னா அரோரா, வியானா மற்றும் சுபிக்ஷா இவங்க மூணு பேர் அந்த ஜக்கூசியில குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா திவாகர் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க டைம்ல அவர் வந்து ஒரு வார்த்தையை விட்டுருக்கார். என்ன வார்த்தைன்னா, ஸ்ட்ரிப் கிளப்போ என்னமோ, ஐ மீன் கிளப்ல வந்து ஸ்ட்ரிப் பண்ணி டான்ஸ் ஆடுவாங்கல்ல, மீனிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பெண்கள் கிளப்ல ஆடுற பெண்கள் மாதிரி நீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. அதுவும் வியானாவை பார்த்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லவே கூடாது. இது வந்து லிட்ரலி வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் கேட்டகரியில வருது அந்த ஸ்டேட்மெண்ட்டு. நான் அதை வந்து சிம்பிளாக அட்ரஸ் பண்ணி போட்டேன். பட் அதோட ஆழ்தரமான மீனிங் எனக்கு கேட்கும்போது தான் இந்த பையனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கணும். அந்த எல்லோ கார்டு கொடுத்துருந்தா திருந்திருப்பாரு. இப்பயும் பாருங்க, அந்த வெட்டு வேன்ற மாதிரி ஆக்ஷனா இருக்கட்டும், அப்படியே அக்ரெசிவா வரதா இருக்கட்டும், வேர்ட்ஸ் பயன்படுத்தி இன்னொருத்தவங்களை ஹர்ட் பண்றதா இருக்கட்டும், இது it was very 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 worst behaviour. இதுக்கு தகுந்த எல்லோ கார்டோ ரெட் கார்டோ ஏதோ ஒன்று கொடுத்தானோ, ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க, எல்லோ கார்டே கொடுக்கறதுக்கு தயக்கப்படுறாங்க, கொடுத்தா இருக்கணும். இல்லைன்னா எஃப்ஜேவோட பிஹேவியரும் ஆட்டிடியூடும் கடைசி வரையும் மாற போறது இல்லை அப்படின்றது தான். அந்த பின்னாடி வியானாக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கு, என் வீட்டில் எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, நீங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்கன்னா பாதிக்கப்படுவது நான் தான், எவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி வந்திருக்கேன் தெரியுமா, நீங்க இப்படிலாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி தட்டி கேட்குறாங்க. அது நியாயமா தான் இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்துருக்கணும். நேத்தே வந்து இந்த கெமி மேட்டரும் கேட்டுட்டு இருந்தா இன்னைக்கு இது நடந்திருக்கு. அது கேட்காம போனதால தான் இந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் எஃப்ஜேயோட மேட்ரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க எஃப்ஜே பத்தி அப்படின்றத போட்டுருங்க. அடுத்ததாக அந்த நாமினேஷன், ஐ மீன் என்னன்னா ஸ்வாப்பிங் மெத்தட்ல பிளான் போடுறாங்க. ஒரு பக்கம் சுபிக்ஷா, வியானா மற்றும் நந்தினி, நந்தினி இல்ல ரம்யா, அந்த மூணு பேர் என்ன சொல்லும்போது இந்த வாட்டி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நமக்குள்ளேயே வச்சுப்போம், புதுசா வர மூணு பேருக்கு தர வேண்டாம், அது நமக்கானது, நமக்குரியது, அவங்க உள்ள சஸ்டெயின் பண்ணி வாங்கிக்கிட்டோம், நம்ம தரக்கூடாதுன்றதை முடிவு பண்றாங்க. ரம்யா மூணு வாரம் நாமினேஷன்லயே வரக்கூடாதான், அதனால இப்படிலாம் பண்ணலாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்காங்க. ரம்யா மேடம் எங்களுக்கு தெரியும், நேத்தே நீங்க வந்து இங்க நாமினேஷனுக்கு திட்டம் போட்டு அந்த கனிக்கு எங்க நாமினேட் பண்ணதா வச்சுதா இருக்கட்டும், நீங்க அங்க போயிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஆளா இருந்த மாதிரி இது பண்றதா இருக்கட்டும், இதுல பொய் வேற. நேத்து என்னடான்னா எனக்கு யாருமே அங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நான் இங்க வந்துடுறேன் இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி கனிகிட்ட போய் பேசினாங்க. இன்னைக்கு இங்க வந்தா நம்ம அங்கேயே போக கூடாது, நான் இங்கேயே இருக்கணும், மூணு வாரம் நான் இங்கேயே இருக்கணும், நாமினேஷன்ல தப்பிக்கணுன்ற மாதிரி இங்கே பேசுறாங்க. ஸோ எந்த இடத்துல தான் ரம்யா உண்மையா இருக்காங்க? அந்த இடத்துல உண்மையா இருக்காங்களா, இல்ல இந்த இடத்துல உண்மையா இருக்காங்களா, இல்ல யாருக்குமே உண்மையா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. So she is playing very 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 double game. ஒன்னு அந்த பக்கத்துமா நியாயமா இருந்துரு, இல்ல இந்த பக்கமா இருந்துரு, ரெண்டுத்தையும் மாத்தி மாத்தி கோத்து விட்டு ஒரு சைட்ல ஒரு கேம் பண்றீங்களே, அது நல்லா இல்ல பாக்குறதுக்கு, டர்ட்டியா இருக்கு அப்படின்றத குறிப்பிடத்தக்க விஷயம். ஆக மொத்தத்துல வர்றவங்களுக்கு நாங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க போறதில்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா இருக்காங்க போல இருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்றது பாத்தீங்கன்னா, உள்ள வரப்போறது ஆதிரி. ஆதிரி அவளை ஈஸியா விட்டுருமா? விடவே விடாது. என்ன பண்றாங்கன்றது பார்ப்போம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் அந்த ஸ்வாப்பிங் நடக்கும்போது ஒரு விஷயத்தை கேட்கிறாரு. சரி ஸ்வாப்பிங்லாம் மாட்டீங்க, சரி இப்போ நீங்க புதுசா வந்திருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணுங்க, பழைய சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ஸ் என்னெல்லாம் பண்ணல அதுக்கு ஒரு அத்தாட்சி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ஃபர்ஸ்ட் வந்து பார்வை இவங்க சொல்றாங்க, ஆதிரை, எங்களை ஒர்க் பண்ற வைக்கிறது மட்டும் அவங்க வேலை கிடையாது, அதை தாண்டி இந்த வீட்டில் நிறைய கிளென்லினஸ், ஃபன்னு, டாஸ்க்கு அதெல்லாம் பண்ண வைக்கணும், ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கணும், அதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதை இன்னும் நல்லா இறங்கி சூப்பராக பண்ணுவோன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்வதி, சார் வேலை வாங்குறது மட்டும் எங்கள் வேலை இல்லை சார், அவங்க வேலை க்ளீனாக வச்சுக்கிறது, பொது இடங்கள்லாம் பார்க்கறது, இதை மட்டும் தான். அவங்க வந்து அவங்களுடைய பர்சனலுக்காக யூஸ் பண்ணிட்டாங்களே தவிர்த்து இந்த வீட்டை கவனிக்கிறதுல மிஸ் பண்ணிட்டாங்க. நான் அந்த வீட்டெல்லாம் வந்து கவனிச்சு கலகலப்பாகவும் ஜாலியாகவும் வச்சுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயமே நடக்குது. அப்போ வந்து பார்வதி என்ன சொல்லிடுறாங்கன்னா, நான் தன்மையாகவும் நிதானமாகவும் கவனிப்பாகவும் டோனெல்லாம் கம்மி பண்ணி பேசுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஈக்குவலாக இருப்பண்ணும் போது பிக் பாஸ் சொல்லிட்டார், ஈக்குவலாலாம் இருக்கக்கூடாது, you are premium they are below அப்படின்ற மாதிரி ஓப்பனா. So super Bigg Boss super deluxe are பிரீமியம்ன்றதை திரும்பவும் ரிஜிஸ்டர் பண்றாரு. ஸோ அப்போ நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்கன்ற மாதிரி ஒரு அறிவையும் பிரியங்காவுக்கு கொடுத்தாச்சு. பிரியங்கான்ற பாருங்க, பார்வதிக்கு கொடுத்தாச்சு. ஓகே, அடுத்து திவாகர் வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து அந்த டீம் டாஸ்க்கு தோக்காம பார்த்துருப்பேன் சார், நான் சூப்பர் டிலக்ஸ்ல இருந்தா கண்டிப்பா ஜெயிச்சு கொடுத்துருப்பேன் சார் அந்த அந்த ஆக்டிங் டாஸ்க்கு. ஸோ இங்கே என்னோட பெரிய பலமே அந்த டீமுக்கு வெற்றி வாங்கி கொடுப்பது தான். நியாயம் அநியாயம் பார்ப்பேன், இங்கே நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்றாங்க, அந்த பாலிடிக்ஸை பண்ண விடாம பார்ப்பேன் அப்படின்னும் போது அவரை சேர்க்க விடல, போன டாஸ்க்ல அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடல, அதுதான் அந்த பாலிடிக்ஸ் கில்டிங்ஸ் மாதிரி பேசிட்டு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காரு. உடனே சபரி கேட்டாரு, இங்க பாருங்க நீங்க பாலிடிக்ஸ்லாம் நாங்க பண்ணல, இதெல்லாம் இல்லை, நீங்க ஏன் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னும் போது, இல்லப்பா இங்க பாலிடிக்ஸ் தான்ப்பா நடக்குது, இதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்கிறாரு. நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது, போன வாரம் நீ போய் என்னதான் சாரி கேட்க சொன்ன, யாரு கூட, கமருதீன் கிட்ட. ஆனா கமருதீன் ஏதாவது சொன்னியா? ஆனா நீ வேற கம்முன்னு இருந்தா, நான் உன்னை போய் சாரி கேட்க சொன்னது ரம்யா மேட்டர்ல, கமருதீன் கிட்ட போய் நான் உன்னை சாரி கேட்க சொல்ல, அப்ப அவனை போய் தட்டி கேட்டியான்னு கேட்டாரு. நான் அவனை போய் தட்டி கேட்டேன், நீ பாத்தியானே, நீ பார்க்கலாம் என்னமா பண்ண முடியும், ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேனே, இதுல இந்த டாஸ்க்ல என்னைய அனுப்பலன்ற மாதிரி திவாகர் கேட்கிறார். திவாகரை பொறுத்தவரையும் அந்த டாஸ்க்ல நடிப்பு டாஸ்க்ல அவர் போயிருக்கணும் அப்படின்றத ஃபீல் பண்றாரு. அப்ப சபரி ஒரே ஒரு பாயிண்ட், உனக்கு ஒன்றரை மணி நேரம் ஒரு அகாடமி கொடுத்தாங்க, இங்க பல பேர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீயா அவரான்னு கேட்கும்போது எனக்கு அவரு போகணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் கொடுத்தேன், உனக்கு ஆல்ரெடி வாய்ப்பு வந்தாச்சு, வராதவங்களுக்கு போட்டமே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சபரி கேட்டுட்டு, நீ என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, இது நல்லா இல்லைண்ணா, சீரியஸா நல்லா இல்லை, உனக்கு வாய்ப்பு வந்துட்டு நீ இப்படி பிஹேவ் பண்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதை தான் விக்கல் சுக்கிரமே சொல்றாரு, நீ உனக்கு வடிச்சது பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்னா எங்களுக்கு கிடைக்கிறதா நாங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி லைவ் சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்வதியோட சம்பவம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திவாகரோட சம்பவங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வரப்போகிறது. என்னென்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.